அனைவருக்கும் நமஸ்காரம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதல்ல ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி கோட்சார ராசி பலன்களை உங்களுக்கு ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளை வழங்கிட்டு வரோம். இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு எல்லாருக்கும் ஒரு ஆவல் இருக்கா இல்லையா? ஒவ்வொரு ஆண்டும் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த ஆண்டாவது விமோச்சனம் பிறக்காதா? இந்த ஆண்டு வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்காதா? ஒரு கல்யாணம் நடக்காதா? ரொம்ப காலமாக குழந்தை இல்லாமல் இருக்க ஒரு வாரிசு உருவாகாதா? நம்முடைய கடன்கள் அடையாதா? தொழில் விருத்தி அடையாதா? இப்படி எல்லாருக்குமே ஒரு ஆவல் இருக்குமா இருக்காதா? இப்போ 2026ஆம் ஆண்டு நமக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன கிரக நிலைகள்லாம் எப்படியெல்லாம் மாற்றம் ஏற்படுது, அந்த மாற்றத்தினால் நமக்கு என்னென்ன நன்மைகள், என்னென்ன தீமைகள், அதற்குண்டான எளிமையாக மகான்கள் கொடுத்த பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிற விஷயங்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா இதை நம்ம 4 விதமாக நம்ம பிரிச்சிருக்கோம். முதல்ல ஒரு 4 மாத காலம் சனி பகவான் வந்து மீனராசிக்குள்ளே போயிட்டார். இது வந்து முழுக்க முழுக்க திருக்கணிதப்படி நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் 2 இருக்குது. வாக்கிய பஞ்சாங்கடி பார்த்தாக்கா சனி பகவான் இன்னும் மீனராசிக்கு வரல, கும்பராசிலே தான் இருக்கார். அப்போ எது சரி, திருக்கணித பஞ்சாங்கம் சரியா இல்லை வாக்கிய பஞ்சாங்கம் சரியா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு மனசில் எழும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எந்த பஞ்சாங்கமாக இருக்கட்டும், கண்டிப்பாக பலன சிரத்தையோட இறைவன் திருளால் நம்முடைய ஆசிரியர் குருநாதரை வணங்கி சொன்னோன்னா நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு எளிமையான பரிகாரம் மூலயமா எல்லாம் நல்ல விதமாக உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இப்போ திருக்கணிதப்படி ஏற்கனவே நமக்கு வந்து மீனராசியில் வந்துட்டார். முதல் 4 மாத காலங்கள் வந்து குரு வந்து மிதுன ராசியில் இருக்கார், கேது வந்து சிம்ம ராசியில் இருக்கார், ராகு கும்பராசியில் இருக்கார். இதனுடைய பேஸ் பண்ணி உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். அடுத்து ஒரு 37 நாட்கள் சனி செவ்வாயோட சேர்க்கை இருக்குது. இந்த சனி செவ்வாயோட சேர்க்கையினால் என்னென்ன இயற்கை சீற்றங்கள் ஏற்பட போகுது, இன்னும் சில விஷயங்கள்லாம் நடக்க போகுது, நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அது எந்த அளவு அது நமக்கு பாதிக்க போகுது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இதை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்ததாக ஒரு 4 மாதங்கள் குரு வந்து கடகராசிக்கு வந்து உச்சம் பெறுறார்.
3/6/2026 குரு கடகராசியில் வந்து உச்சம் பெறுறார். அப்போ அதனுடைய மாற்றம் என்ன? குரு யார்? தங்கத்துக்கு அதிபதி. அப்போ குரு கடகராசியில் 12 வருடத்துக்கு ஒரு தடவை உச்சமாகறாரு. அப்போ இன்னும் விலை ஏறும், ஏதாவது தங்க விலையை குறையுமா அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துட்ருக்கோம். நிச்சயமாக கடகராசிக்கு வந்ததுக்கப்புறம் இன்னும் விலை ஏறுமே தவிர, அதனால் தங்கத்தில் நிறைய நிச்சயம் முதலீடு பண்ணலாம். கண்டிப்பாக அது வந்து ஏற்றத்தை நோக்கி தான் போகும். அதுக்கடுத்ததை பார்த்தீங்கன்னா கடைசியாக 2 மாதங்கள் வந்து குரு வேகமாக அதிசாரமாகி கடகராசிலேருந்து சிம்மராசிக்கு வந்துடுறார். ராகு கேதுவோட பெயர்ச்சி வர வருது. அப்போ ராகு வந்து கும்பராசிலேருந்து மகரத்துக்கு போயிடுறாரு, கேது வந்து சிம்மராசிலேருந்து கடகத்துக்கு போயிடுறாரு. அப்போ இதனுடைய நிலைகள் என்ன? இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா நீர் ராசி, கடகராசி, விருச்சிக ராசி, மீன ராசி. இந்த நீர் ராசியில் முக்கியமான 4 கிரகங்கள், 2 கிரகங்கள் இருக்குது. குரு வந்து கடகத்தில் உச்சமாகறாரு, சனி மீனத்தில் இருக்கார், கேது கடைசியில் வேறு கடகத்துக்கு வராரு. இப்போ நீர் ராசியில் வர்றதுனால இந்த ஆண்டு கடுமையான மழை இருக்கும், அதிக புயல் இருக்கும், சென்ற வருடத்தை விட இந்த ஆண்டு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். இப்போ நாம் ஒவ்வொரு ராசியாக நம்ம அதை கொண்டு போக போகிறோம். ஒவ்வொரு ராசி மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். இதை ஒவ்வொரு ராசிலையும் உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் நடக்க போகுது, இல்லை என்னென்ன தீமைகள் இருந்ததுன்னா அதுக்கு எப்படி எளிமையான பரிகாரம் மூலமாக, மகான்கள் சொன்ன பரிகாரம் மூலமாக நம்ம அதுலேருந்து எப்படி நம்ம விடுபட போகிறோம் அப்படிங்கிற விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மேஷத்துலேருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். மேஷராசிக்கு உண்டான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசியில் பார்த்தீங்கன்னாக்கா குரு வந்து மிதுனத்தில் இருக்கார், கேது வந்து சிம்மத்தில் இருக்கார், ராகு கும்பத்தில் இருக்கார், சனி பகவான் வந்து மீனத்துக்கு வந்திருக்காரு. ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. பொதுவாக ஏழரை சனின்னா தயவுசெய்து யாரும் பயப்படாதீங்க. ஏழரை சனியால் நம்மளை ஒன்றும் பண்ணாது. நாம் நேர்மையாகவும் நல்ல விதமாகவும் சில சின்ன சின்ன பரிகாரம், எளிமையான பரிகாரம் செஞ்சுட்டு போனால் நம்மளை எதுவுமே செய்யாது. ரொம்ப சுலபமாக அழகாக சொல்கிற மாதிரி இருக்கும். நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறது தான் ஜோதிடமே தவிர நமக்கு வந்து எதெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ மேஷ ராசி எடுத்துக்கிறோம். இப்போ சனி 12ல் இருக்கார். சனி எங்கே பார்க்குறாரு? 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. 3ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. 10ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ என்ன பிரச்சனை வரும்? 2ஆம் இடத்தை பார்க்கறனால குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும், கணவன் மனைவி ஒற்றுமை குறையும். அப்போ இது நல்லா தெரிஞ்சு போச்சு. சரி, 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இப்படி தான் நம்ம கிரக நிலையில் இருக்குது இந்த வருஷத்தில். நம்ம விட்டு கொடுத்து போகலாமா கூடாதா? அப்போ குடும்பத்தில் சண்டை சச்சரவு வந்து நாம் முன்னின்று இதை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம விட்டு கொடுக்கலாமா கூடாதா? அப்போ அதை தவிர்க்கிறதுக்கு தான் நமக்கு ஜோதிடம். இது நமக்கு நல்லா தெரிஞ்சது. ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியுது. அப்போ ரெண்டாம் இடங்கிறது தனம், வாக்கு, குடும்பம். அப்போ குடும்பம் முடிஞ்சிருச்சு. தனம் பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் இருக்கும், நமக்கு டைட் சுச்சுவேஷன் ஏற்படும், நமக்கு வரவு ரொம்ப குறைவாக இருக்கும்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ சிக்கனமாக செலவு செய்யலாமா கூடாதா? இவ்வளோதான் ஜோதிடம், வேற ஒன்றும் கிடையாது. ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ரெண்டாம் இடம்ங்கிறது தனம், பொருளாதாரம் நமக்கு குறைய போகுது, நல்லா தெரியுது. அப்போ நம்ம கண்ணாமண்ணான்னு செலவு பண்ணாமல் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக கட்டுப்பாடாக இருந்துக்கிட்டு கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணி கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணாமல் கூடாதா? அதான் ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடங்கும் போது என்ன? ருண ரோக சத்ருஸ்தானம். ருணம்னா கடன், நிச்சயமாக கடன் வரப்போகுது. நம்ம கடன் வாங்கவே கூடாது. இப்போ வாங்கணும் இந்த காலகட்டத்தில்னா கடன் அடைக்கிறது கஷ்டமாக போயிடும். கடன் கொடுக்கக்கூடாது. கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அது திரும்பாது. அப்போ தெரிஞ்சுக்கலாமா கூடாதா? வேலை, ஆறாம் இடம் வேலை, வேலை கிடைக்கிறது சிரமமாக இருக்கும். அப்போ நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ஆறாம் இடத்துல நமக்கு வேலை வந்து தேவையில்லாமல் நம்ம வந்து பணத்தை கொடுத்து சமயத்தில் வேலை வாங்குவாங்க. அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி நேரத்தில் ஆறாம் இடத்தை சனி பார்க்கறதுனால கவனமாக இருக்கணும். மின் பணத்தை கொடுக்கக்கூடாது. இது மாதிரி நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. அப்போ நம்ம கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள்லாம் நம்ம தடைப்படுது. அப்போ இது வரைக்கும் சனி பகவான் வந்து பூரட்டாதியில் பயணம் பண்ணிட்டு இருந்தார். 21/1/2026 உத்திரட்டாதிக்கு வராரு. இது வரைக்கும் நமக்கு தொழில் மந்தமாக இருந்தது. ஏழரை சனி ஆரம்பித்தோன்னே கடுமையான பாதிப்பில் இருந்தால் மேசராசி. கவலைப்படாதீங்க. 21/2026 உத்திரட்டாதி சுயசாரத்தில் 10 கூடிய நட்சத்திரத்தில் போகிறதுனால உங்களுடைய தொழில் அபிவிருத்தி அடையும். தொழில் நல்லா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். குரு மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்தை பார்க்குறார். இது வரைக்கும் தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள்லாம் சிறப்பாக நடக்கும். எவ்வளோ முயற்சி பண்ணியிருப்போம், திருமண தடைகளாக இருக்கும். இந்த வருஷம் நடக்குமானா நடக்கும். மேஷராசி கண்டிப்பாக நடக்கும். அந்த குரு வந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால நல்லபடியாக திருமணம் நடக்கும். இரண்டாவது குழந்தை தடைப்பட்டுட்டே போகுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு அது இந்த ஆண்டு நல்ல விதமாக நடக்கும். அடுத்தது அவர் வந்து ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு. இந்த ஒன்பதாம் இடத்தை ராகுவும் பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகுது? இந்த சனி பார்க்கும்போது ராகு பார்க்கும்போது உள்ள பிரச்சனைகள்லாம் குரு தீர்த்து வச்சிடறாரு. அடுத்ததாக 11ஆம் இடத்தை அவர் பார்க்குறாரு. 11ஆம் இடத்தை பார்க்கும்போது தொழிலில் நமக்கு லாபத்தை கொடுப்பார். அடுத்தது உத்தியோகஸ்தர்கள் ஆறாம் இடத்தை சனி பார்க்குறாரு. இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்லா தெரிஞ்சுங்க, ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால ஹெவி லோடு கொடுப்பாங்க. ஒரு ஆஃபீஸில் 8 பேர் வேலை பார்க்கணாக்கா அதில் 3 பேர் 4 பேர் தான் இருப்பாங்க, 4 பேர் இருக்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு தலையில் வந்து சுமக்கிறதெல்லாம் இந்த மேசராசிக்காரங்க தான் இந்த வருஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எக்காரணத்தை கொண்டும் மேலதிகாரிகளை பற்றியோ இல்லை ஒரு அலுவலகத்தை பற்றியோ உங்களுடைய சக நண்பர்களோ தயவுசெய்து ஷேர் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு பிரச்சனைக்கு உண்டான விஷயமா வரும். ஆறாம் இடத்தை சனி பார்க்கறனால உங்கள் வேலைக்கு அது பிரச்சனை கொண்டு வரும். அது மாதிரி விருப்பம் இல்லாத டிரான்ஸ்ஃபர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நமக்கு. அதனால் கொஞ்சம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக எச்சரிக்கை. தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு இருந்துட்டோன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடுகள் போகிறவங்க கண்டிப்பாக இதை பாருங்க, 12ல் சனி இருக்கார், 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. தயவு செய்து வெளிநாடு போகிறவங்க நல்லா கேட்டுங்க. நீங்கள் முன்பணத்தை அவசரப்பட்டு கொடுக்காதீங்க, அது பிரச்சனைக்குரியதாக இருக்கும். நல்லா தீர விசாரித்து நல்லா அதை யோசனை பண்ணிவிட்டு செயல்படுங்க. இல்லை பணத்தை முன்னாடி கொடுத்துட்டோன்னா அது ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு இருக்குது. அடுத்ததாக தொழில் ஸ்தானம் 10ஆம் இடம். 10ஆம் இடம் நல்லபடியாக இருக்குது. 7.5 சனி இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கனால அதிக முதலீடு பண்ணாதீங்க. இருக்கிறத வச்சுட்டு லெவலாக கொண்டு போங்க. நம்மள்ட்ட வேலை பார்க்குறவங்க திடீர்னு நம்மளை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் அதிகமாக அவங்கள திட்டுறதோ அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கூட்டாளிகளோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துங்க. இப்போ கொஞ்சம் 7.5 சனியில் முதல் 9 மாதம் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். அப்புறம் போக போக தான் அது தளர்விட்டு போகும். அப்போ அதை மாதிரி நீங்கள் வந்து அதிக முதலீடு பண்ணாமல் விரிவாக்கம் பண்ணுறதை, தொழிலை விரிவாக்கம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. கல்வி 4ஆம் இடம் கல்வி. கல்வி ஸ்தானம் நல்லா இருக்கனால மாணவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அவங்க 10th முடித்தவங்க அவங்க என்ன குரூப் வேணுமோ அது கிடைக்கும். அதுமாதிரி 12th முடித்தவங்க எந்த அவங்களுக்கு கோர்ஸ் வேணுமோ அதை நோக்கி அவங்க போகலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. வெளிநாட்டில் படிச்சிருக்கவங்களும் படிப்பை முடிச்சுட்டு ரிட்டர்ன் நல்ல விதமாக ரிட்டர்ன் ஆகிடுவாங்க. விவசாயிங்களுக்கு 4ஆம் இடம் பூமி ஸ்தானம். இவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இவங்களுக்கு இரவு நேர வேலை பார்க்காதீங்க. விஷ ஜந்துகளால் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. கால்நடைகள் நமக்கு நஷ்டம் வாய்ப்பு இருக்குது. அரசாங்க தொல்லை, வங்கிய தொல்லை மூலம் நமக்கு பிரச்சனை இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்ததாக நம்ம இங்கே போகிறோம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நல்லா கவனமாக பார்த்துங்க. செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது. செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தாலே பொதுவாக விபத்து, கண்டம், சர்ஜரி, இயற்கை சீற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் செவ்வாய் சனி தான் காரணமே. அதில் இப்படி இருக்கிறனால எல்லாரும் பயப்படணும். உங்களுடைய ஜாதகத்தில் யாருக்கு செவ்வாய் சனி சேர்ந்துருக்கோ, யாருக்கு செவ்வாய் சனி தொடர்பு இருக்கோ, யாருக்கு செவ்வாய் தசை சனி பற்றியோ சனி தசை செவ்வாய் பற்றியோ இவங்களுக்கு தான் பிரச்சனை. ஒட்டு மொத்தம் கிடையாது. ஆனால் நமக்கு தெரியுமா செவ்வாய் சனி சேர்ந்துருக்கான்னு தெரியாது. செவ்வாய் தசை நடக்குதா சனி தசை நடக்குதா யாருக்கு தெரியும்? தெரியாது. ஆனால் ஒரு 37 நாள் நம்ம எச்சரிக்கையாக இருக்கலாமா இருக்கக்கூடாதா? இதில் என்ன செய்யும்? வேற ஒன்றும் இல்லை. நமக்கு வந்து விபத்தாகிறத தடுக்கிறதுக்கு நம்ம ஹெல்மெட் அணிஞ்சு கண்டிப்பாக இருசக்கர வாகனத்தில் போகணும். ரெண்டாவது, இரவு நேரம் நம்ம செல்ஃப் டிரைவிங் பண்ணுறதை குறைச்சிக்கணும். இதில் பொறுமையாக நம்ம ட்ராவலிங் அதிவேக ஸ்பீடில் போகும்போது அது நமக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்கும். இதை நம்ம கவனமாக பார்த்து செய்யணும். ஒரு பாத்ரூம்குள்ளே போகிறோம், நல்லா பார்த்து பொறுமையாக போகணும். தண்ணீர் இருக்கிற இடத்துல வழுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் தான் செய்யும். ஆனால் அப்போ அந்த செவ்வாய் சனிக்கு எளிமையான பரிகாரங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய்னா சீருடை பணியாளர்கள், சனி ஆதரவற்றவர்கள், உணவு, அவங்களுக்கு உணவு கொடுக்கும். சீருடை பணியாளர் இருக்காங்க, அவங்களுக்கு உணவு கொடுக்கலாம். எவ்வளோ ஏழைகள் இருக்காங்க, அந்த ஏழைகளுக்கு நீங்கள் உணவு கொடுக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து ரொம்ப சுலபமாக வெளியேறலாம். செவ்வாய்னா முருகப்பெருமான், கடலோரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், திருச்செந்தூரில் இருக்கிற முருகப்பெருமானை வழிபடலாம். இல்லை அங்கே போகலன்னா லோக்கலில் இருக்கக்கூடிய முருகனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றோம்னாக்கா இது சிறப்பாக இருக்கும். இந்த 37 நாள் 37 நாள் நம்ம லாஜிக் பரிகாரம் ஏழைகளுக்கு நம்ம அன்னதானம் பண்ணணும், திருக்கோயிலுக்கு முருகனுக்கு வழிபடணும். அதே சமயத்தில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது, நாம் அதிக வேக ஸ்பீடு போகக்கூடாது, இரவு நேரம் நம்ம கண் விழித்து டிரைவிங் பண்ணக்கூடாது. அதில் நம்ம எச்சரிக்கை, ஹெல்மெட்டை கண்டிப்பாக அணிஞ்சிட்டு போகணும். இதில் இருந்தால் இது சிறப்பாக இருக்கும்.
அடுத்தது இங்கே வரும்போது குரு உச்சமடைகிறார். குரு உச்சமடையும் போது இதில் ஒரு 4ஆம் இடத்துல உச்சமடைகிறார். இது வரைக்கும் நமக்கு ஒரு இடம் கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டு ஒரு இடம் கிடைக்கும், இடம் வாங்கலாம். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் ஆகலன்னு நினச்சிருந்தா இந்த வருஷம் கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் ஏற்படும். அங்கேருந்து 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 10ஆம் இடத்தை பார்க்கும்போது தொழில் ஸ்தானம் நல்லபடியாக வரும், சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் தொழில் ரொம்ப மந்த நிலையில் இருக்கிறது, இப்போ கொஞ்சம் தொழில் வளர்ச்சி அடையும், போட்டி பொறாமைகள்லாம் விலகும், நமக்கு நிறைய ஆர்டர்கள் கிடைக்கும். அப்போ நம்ம இதுலேருந்து இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து நமக்கு கொஞ்சம் சிறப்பான காலகட்டம். 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால தீர்த்த ஸ்தல யாத்திரை, திருக்கோயில்களுக்கு நம்ம பண்ணுறது, குடமுழக்கு செய்து வைக்கிறது, இந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் நமக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி 4ஆம் இடத்துல வர்றதுனால தாயோடைய உடல்நல ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். 4ஆம் இடம் கல்வி, கல்வியில் மிக சிறப்பாக வருவாங்க. மாணவர்களுக்கு வந்து ஒரு அற்புதமான இது குரு பயிற்சி. இந்த மேஷராசிக்கார மாணவர்கள் மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த ஆண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இங்கே வரும்போது அதிசாரம், குரு வந்து அதிசாரம் ஆகுறாரு. ஒரு 4 மாதத்தில் ஒரு 2 மாதம் இங்கே அதிசாரமே திரும்பி வக்கரமாய் திரும்பி வந்துடுறாரு. கடைசி 2 மாதம் இங்கே குரு இங்கே வர்றாரு. இப்போ இந்த அதிசாரம் ஆகும்போது மேஷராசிக்கு 5ஆம் இடமா நம்ம கிடைக்கிறதுனால 5ஆம் இடம் சிறப்பானது. குலதெய்வ வழிபாடு தடைப்பட்டதெல்லாம் சரியாயிடும். 5ஆம் இடம் நம்ம திட்டங்கள் எவ்வளோ போட்டு ஃபெயிலியர் ஆனதெல்லாம் இப்போ இது நடைபெற ஆரம்பிக்கும். 5ஆம் இடம் குழந்தை மூலமாக நம்ம கவலை இருந்ததெல்லாம் நீங்கி நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க நல்ல விதமான செயல்பாடு கிடைக்கும். இப்போ 5ஆம் இடம் வரும்போது நம்ம குடும்பத்தில் மகிழ்ச்சி, நல்ல விதமான முன்னேற்றம், கடன்கள் அடைப்படும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நமக்கு ஏழரை சனியோட தாக்கம் நமக்கு முக்கியமாக குறையும். ராகு கேதோட மாற்றம் ஏற்படுது. கேது 4க்கு வந்துடுறாரு, ராகு வந்து 10ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. பொதுவாக 4ஆம் இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். 4ஆம் இடம்ங்கிறது என்ன? 4ஆம் இடம்ங்கிறது கல்வி. இப்போ மாணவ மாணவிகள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். யூடியூப் பார்க்குறது, ஃபேஸ்புக் பார்க்குறது, இரவு நேரங்களில் நம்ம ரொம்ப நேரம் செல்லில் விளையாடுறது, அதை கொஞ்சம் நிறுத்திட்டு நாம் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ 12ஆம் இடம்ங்கிறது சனி பகவான் இருக்கார், அதோட செவ்வாயும் சேர்றாரு. முக்கியமாக கால் தான். 12ஆம் இடங்கிறது கால், சனி கால். அதை நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக, காலில் அடிபடும், அதை ஜாக்கிரதையாக நம்ம பார்த்துக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னாக்கா அதுக்கு எளிமையான பரிகாரம்லாம் உங்களுக்கு அழகாக சொல்லியிருக்கோம். அதெல்லாம் இப்போ உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். மொத்தத்தில் இந்த மேஷராசிக்காரங்கள் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு 2-3 மாதம் சிரமமாக இருந்தாலும் குரு உச்சமானதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நல்ல விதமான பலன்கள்லாம் கிடைக்கிது. மேற்கொண்டு இந்த எளிமையான பரிகாரம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கனாக்கா நிச்சயமாக நல்ல வெற்றி பெறும். இப்போ உங்களுக்கு பரிகாரத்தை நான் சொல்கிறேன். மேஷராசிக்கு முதல்ல செய்யக்கூடாதவை, இந்த ஆண்டு எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக கடன் வாங்கவே கூடாதுங்க. ஒரு காலம் கடன் கொடுக்கக்கூடாது, அதனால நமக்கு பிரச்சனை வரும். அதே மாதிரி வெளியிடங்களில் தரமற்ற உணவுகளை தயவு செய்து அங்கங்கே கிடைக்குதுன்னு சொல்லி வாங்கி சாப்பிடுங்க. அதனால் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செய்ய வேண்டியவை எதுனாக்கா முடிந்தவரை அன்னதானம் செய்யுங்க. ஏழைங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்கள்.
அடுத்ததாக காப்பீடு திட்டம், இன்சூரன்ஸ் செலவு பண்ணுங்க. அதை செலவு பண்ணும்போது உங்களுக்கு அது ஒரு பரிகாரமாக மாறி சில விஷயங்கள் உங்களுக்கு சரியாகும். அடுத்தது பாத யாத்திரை போகிறாங்க பாருங்கள். அந்த பாத யாத்திரை போகிறவங்களுக்கு, கோயிலுக்கு பாத யாத்திரை போகிறவங்களுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். அவங்களுக்கு அன்னதானம் கொடுங்க, தண்ணீர் கொடுங்க, அவங்களுக்கு தேவையான தங்குறதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏழைகளுக்கு காலணி தானம். நம்ம வந்து 12ஆம் இடத்துல சனி இருக்கு இல்லையா, நமக்கு பிரச்சனை இருக்கு இல்லையா, காலணி நம்ம ஒரு செருப்பு தானம் பண்ணலாமா கூடாத ஏழைங்களுக்கு, அது செய்யுங்க. திருக்கோயில் பரிகாரம், தினமும் திருநீலகண்ட பதிகம்ங்கிற ஒரு அற்புதமான பதிகம் இருக்குது. அதை பாராயணம் செய்தால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். சனிக்கிழமை தோறும் ஒருவேளை உபவாசம் இருந்து அருகிலுள்ள திருக்கோயிலில் கர்ப்பகிரகத்தில் தொங்கிட்டு இருக்க தூங்கா விளக்கில் சிறிது பசுனை சேர்த்துட்டு வாங்க. இது மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த பரிகாரம். அசைவ உணவை கண்டிப்பாக தவிர்க்கவும்.